بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாட தலைப்பாக ஹல் சௌத்துல் மர்அதி ஔரத்துன், பெண் பெண்ணுடைய குரல் ஔரத்தா? உங்களுக்கு தெரியும், ஔரத்துன்னு சொன்னால் ஆண்கள் பெண்களுக்கென்று மறைக்கப்பட வேண்டிய, கட்டாயம் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் இருக்கின்றன. அதே போலதான் பெண்களுடைய குரலும் ஔரத்தா என்ற கேள்விக்கு குர்ஆன் ஹதீஸுடைய நுசூசுகளை நாம் சிந்தித்து பார்த்தால் அவைகள் அறிவிக்கின்றன, அன்ன சௌத்தல் மர்அத் லைஸ பிஔரா, பெண்களுடைய குரல் ஔரத், சத்தம் குரல் ஔரத் இல்லை என்பதன் மீது அறிவித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே யுகாத்திபு நிசா அன் நபி, நபிகளாருடைய மனைவிமார்களோடு உரையாடுகிறான். ஃபலா தக்லஅன பில் கௌலி ஃபயத்மஅ அல்லதீ ஃபி கல்பிஹி மரதுன் வகுல்னா கௌலம் மஅரூஃபா. ஃபலா தக்லஅன பில் கௌல், நீங்கள் குலைந்து பேசாதீர்கள். பெண்களை மனைவிமாரை, நபிகளாருடைய ஜௌஜாத்துகள் மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் குலைந்து பேசாதீர்கள். அவ்வாறு பேசுகின்ற பொழுது ஃபயத்மஉ அல்லதீ ஃபி கல்பிஹி மரதுன், எவன் உள்ளத்தில் சஃபலம் என்னும் நோய் இருக்கின்றதோ அவன் ஆசைப்படுவான், ஆசை கொள்வான். வகுல்ன கௌலம் மஅரூஃபா, அழகான நேர்மையான பேச்சையை நீங்கள் கூறுங்கள், பேசுங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குலைந்து பேசுவது, பார்த்து குலைந்து பேசுவது அல் குர்ஆனிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. நல்ல வார்த்தைகளை பேசுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நல்வார்த்தைகள் லைஸ பிஔரத்தின், அது ஔரத் அல்ல. இது லவ்கான ஔரத்தன் லகான முத்லகல் கவுல் மின்ஹா முன்கரன்.
குரலும் ஔரத்தாக பொதுவாக இருந்திருக்குமேயானால் அது வெறுக்கப்பட்டதாக குர்ஆன் கூறியிருக்கும். ஆகவே வலமெக்குன் மின்ஹா கவுலும் மஅரூஃபுன், அவரிடத்திலிருந்து நல்ல வார்த்தைகளை காண முடியாது. ஆகவே இங்கு அந்நஹீபில் ஹுலு, குலைந்து பேசுவதுதான் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அம்ம சுன்னா ஃபலதில் அலாதார் கதீரா, நபி வழியை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது பேசுவது அனுமதிக்கப்பட்ட ஆதாரங்கள் பலதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நிசா அல்லாத்தி அத்தீன நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் யுஹாதிப்னஹு, பெண்கள் நபிகளாரிடத்திலே வந்து உரையாடுவார்கள், ஆண்கள் அங்கே இருப்பார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆண்கள் இருக்கிறார்கள் என்று பெண்களை தடுக்கவில்லை. ஆண்களை அதே நேரத்தில் ஆண்களை எழுந்து செல்லுமாறு நபிகளார் ஏவவும் இல்லை. குரல் பேச்சு ஔரத்தாக இருந்திருக்குமே ஆனால் அவர்கள் அந்த பேச்சை செவிமடுப்பது வெறுக்கத்தக்க செயலாகிவிடும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முன்கரான ஒரு செயலின் மீது ஒரு செயலை அங்கீகரிக்க மாட்டார்கள். ஆகவே உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் கூறுகின்ற பொழுது பி அன்ன சௌத்தல் மராத்தி லைஸ பி ஔரா, ஒரு பெண்ணுடைய குரல் வந்து ஔரத் அல்ல என்ற கருத்தை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இதா நாபக்கும் ஷையின் ஃபிஸ்ஸலா, தொழுகையில் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால் ஃபலிசப்பிஹிர் ரிஜால், ஆண்கள் தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் என்று கூறிக்கொள்வோம். இமாம் இமாமுக்கு ஏதாவது தவறு ஏற்பட்டால் அவர் சுப்ஹானல்லாஹ் என்று கூற வேண்டும். ஒரு சஃபிக் நிசா, பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் வலது கையை இடது கையின் மீது அடித்து கொள்ளவும் சத்தத்தை வெளிப்படுத்தவும் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் இந்த பெண்கள் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகையிலே இமாமுக்கு ஏதாவது ஏற்பட்டால் அவர்கள் கையின் மீது அடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஹதீஸ் கூறிக்கொண்டிருக்கிறது. புகாரிலே வந்த ஹதீஸ். இது தொழுகையிலே வரையறுக்கப்பட்டது. தொழுகையில தான் பெண்களுடைய குரல் அங்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்களோடு இருப்பதற்கும் அல்லது வீட்டில் இருப்பதற்கும் பெண்கள் மட்டும் சமூகமளித்திருந்தாலோ அல்லது மஹாரி மஹரம மஹ மஹாரம் மஹரமான ஆண்கள் குழுமியிருந்தாலோ இல்லையோ, அவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் தொழுகையில் ஏதாவது ஏற்பட்டால் அவர்கள் கையில் அடித்துக் கொள்வதுதான் மார்க்கம். வல் இல்மு இந்தல்லாஹ், அல்லாஹ் தான் இதை பற்றி மிக அறிந்தவன். வஸ்ஸலாம்.